ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பாவக்காய். பாவக்காய் அப்படின்னாலே எல்லோரும் தூரமாக ஓடிடுவாங்க. நிறைய பேருக்கு பாவக்காய்னாலே பிடிக்காது. ஆனால் பிடிக்கிற மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு நான் பாவக்காவை மேலே உள்ளதெல்லாம் சீவிட்டு முள்ளு முள்ளாக உள்ளதை சீவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். அதை நறுக்கி வைக்கையில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பிணைஞ்சி கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அதில் உள்ள அந்த தண்ணியெல்லாம் வெளியே வரும். அதில் கொஞ்சம் கசப்பு வெளியே போயிடும். அதை அப்படியே புழிஞ்சி எடுத்திங்கன்னா அந்த கசப்பெல்லாம் கொஞ்சம் வெளியே வரும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வானிலை வச்சு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய் ரொம்ப நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அது இன்சுலின் சுரக்கிறதுக்கு உதவி செய்கிறதுனால சுகர் லெவல் கம்மியாகும். அதே மாதிரி குடல் புழுக்கு ரொம்ப நல்லது. குடல் புழுவெல்லாம் இல்லாமல் செய்யும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, உடல் எடை குறையிறது கூட பாவக்காய் உதவி செய்யுது. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளியையும் நல்லா வதக்கிக்குவோம். தக்காளி வதங்கி வரையில் அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே மிளகாத்தூள், கூடவே மிக்ஸ் மசாலா, வீட்டில் அரைச்ச மிக்ஸ் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னா அதில் உள்ள தண்ணிலாம் வரும். அது அந்த மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வானிலையில் சேர்த்துடலாம். வானிலையில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சமாக நான் புளி ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியையும் அதில் ஊற்றிருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆடு பண்ணி இப்போ அதை நல்லா கொதிக்க விட்டு பாவக்காயை வேக விடலாம். இந்த மாதிரி இடையிடையில கிளறி விடுங்க. நீங்களும் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது பாவக்காவை சேர்த்துக்கோங்க. பசங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பழக கற்றுக் கொடுங்க. இந்த மாதிரி வெந்து வரையில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வேக விட்டு எல்லா தண்ணியும் ஊற்றினோன்னே இந்த பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், பாவக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.